தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதியது என்ற தலைப்பிலே இந்த வாரம் முழுவதும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்று ஜனவரி ஐந்தாவதாக இன்றைக்கு என்ன பேசுகிறோம்னா, புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர். இன்று சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற காரியத்தை கவனிங்க. புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவ உள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாக இராமல் ஆவிக்குரியதாக இருக்கிறது. எழுத்து கொள்கிறது, ஆவிதான் உயிர்ப்பிக்கும். இந்த எழுத்து உள்ள ஊழியந்தான் மூவாயிரம் பேரை கொன்னது. எழுத்து கொள்ளுகிறதுன்னா மூவாயிரம் பேரை கொன்னது. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டில் லேவியரெல்லாம் சேர்ந்து ஆடல் பாடல் கண்ணுக்குட்டியை கும்பிட்ட யூதர்களை ஏறக்குறைய மூவாயிரம் பேரை வெட்டி கொன்னாங்கன்ட்டு. அது எழுத்து, அது கொல்லுது. ஆவி உயிர்ப்பிக்கும் சொல்லும்போது அதே மூவாயிரம் பேர் பெந்தேகோஸ்து நாளில் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் பேதுருடைய அப்போஸ்தல ஊழியத்தில் அந்த அப்போஸ்தல உபதேசத்தில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்கன்னே இருக்குது. மூவாயிரம் பேர் யூதர்கள். யூதர்கள் ரட்சிக்கப்பட்டது லேசான காரியம் இல்லை. முஸ்லீம் கூட வந்துடுவான், யூதர்கள் அதை விட மதவெறி உள்ளவங்க. அவங்கள மொத ஒரு பிரசங்கத்தில் அங்கே அற்புத அடையாளங்கள் ஒன்று இன்றைக்கி உள்ள மாதிரி பவர் பவர்னு ஜனங்களை தள்ளிவிட்டு ஏமாற்றி எவனையும் கொண்டு வரல. உபதேசம்தான். அந்த அப்போஸ்தல உபதேசத்தில் தான் மூவாயிரம் பேர் அன்றைக்கு மொத மொத கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. பழைய ஏற்பாட்டில் உள்ள எழுத்து கொல் கொன்னது மூவாயிரம் பேரை. புதிய ஏற்பாட்டு ஊழியம் எழு ஆவிக்குரிய ஊழியம் உயிர்ப்பித்தது மூவாயிரம் பேரை. அதே மூவாயிரம் பேரை உயிர்ப்பித்தது. அதனால தான் பவு பழைய ஏற்பாட்டு ஊழியம் மோ செய்த மோசையினுடைய மரணத்துக்கு எதுவான ஊழியம் செய்தான்னு பவுல் சொல்கிறான். அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஏழாம் வசனம், அது கீழே ஏழாம் வசனம் பார்த்தீங்கன்னா, எழுத்துக்கினால் எழுதப்பட்ட கற்களினால் பதித்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்தே மோசே அப்படின்றது. வாயை திறந்தால் வெட்டு குத்து, கண்ணு கண்ணு, பல்லுக்கு பல்லு, எல்லாம் அடி தடி சண்டை, இந்த மாதிரி இரக்கமே இல்லை. அது இரக்கம் கிடையாது. எபிரேயர் பத்து இருபத்தெட்டில் மோசேயுடைய பிரமாணத்தை தள்ளுறவன் இரக்கம் பெறாமல் இரண்டு மூன்று வாக்கி வா வாக்கினாலே சாகுறானேன்ருக்கு. கொல்ற ஊழியம் அது, மரணத்துக்கு எதுவான ஊழியம், எழுத்துக்குரியது அது. ஆனால் புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தல உபதேசம், அப்போஸ்தல ஊழியம், இயேசு தொடங்கின ஊழியம் புது உடன்படிக்கையின் ஊழியமாக இருக்கிறது.
தயவு செய்து இன்றைக்கு உள்ள ஊழியர்கள் இதை உள்வாங்குங்க. புது உடன்படிக்கைன்னு அவர் சொல்வதனாலே முந்தினதை பழமையாக்கிறாருன்னு எபிரேயர் எட்டு பதிமூணில் இருக்குது. அந்த புது உடன்படிக்கை செய்யும் காலம் வரும்னு அவங்களுக்கே சொல்லப்பட்டிருக்கு. இவங்க இந்த உடன்படிக்கையில் அவங்க நிலை நிற்கலை. எகிப்திலிருந்து வரும்போது நான் அவங்களோட உடன்படிக்கை பண்ணேன், அவங்க அந்த உடன்படிக்கையை மீறிட்டாங்க, உடன்படிக்கையை அவங்க நிலை நிற்கலை, நானும் அவர்களை தள்ளிட்டேனே கர்த்தர் சொல்கிறார். அதன் பிறகு புது உடன்படிக்கையும் செய்யும் காலம் வரும். அந்த எந்த காலம்னா இயேசு கிறிஸ்து வந்த கடைசி காலம்தான். இந்த கடைசி காலத்தில் குமாரன் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றினார்னு எபிரேயர் ஒன்று ரெண்டில் இருக்கு இல்லையா? அந்த கடைசி காலத்தில் இயேசு கிறிஸ்து மூலமாக தான் அந்த புது உடன்படிக்கையே வந்தது. அதனால தான் இயேசு கெத்செமனே தோட்டத்துக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி ராபோஜனம் ஏற்படுத்தினார். அந்த ராபோஜனத்தில் கடைசியில் திராட்சரசத்தை கொடுக்கும்போது என் இரத்தத்தினாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கன்னு சொல்லி அந்த இயேசுவின் இரத்தத்தை அடையாளமாக திராட்சரசத்தை கொடுக்கும்போது புது உடன்படிக்கைன்னு சொன்னார். பழைய உடன்படிக்கை வந்து மிருகங்களுடைய ரத்தம், ரத்தம் எல்லா க ஆசரிப்பு கூடாரத்துலேயும் தெளிக்கணும். ரத்தம் சிந்தில்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. தெளிக்க அது வந்து அந்த ரத்தம் வேறு, மிருகங்களுடைய ரத்தம். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் பரிசுத்தம் உள்ளது, குற்றமற்றது, மாசில்லாதது, பாவங்களுக்கு விலகினது, பாவத்தை போக்கக்கூடியது, சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரி சுத்திகரிக்கக்கூடியது, இலவசமாய் நம்மை நீதிமானாக்கக்கூடியது, புதிய சிருஷ்டியாக ஆக்குவது, புதிய உபதேசத்தை கொடுப்பது, புதிய ஊழியத்தை ஸ்தாபிப்பது, இந்த காரியங்கள் தான் புதிய உடன்படிக்கைன்னு சொல்கிறது. இந்த நீங்கள் அதிகாரத்தையே ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தையே சரி கரெக்டாக படிச்சிங்கன்னா அந்த ஊழியம் இந்த ஊழியம்னு இங்கே சொல்லியிருக்கு. அந்த மகிமையை விட புதிய ஏற்பாட்டு ஊழியம் மகிமை பெருசுன்னு இருக்குது. அவங்க முக்காடு போடுவாங்க, நாங்கள் முக்காடு போடுவதில்லைன்னு இருக்குது. அதாவது பொம்பளையை தான் முக்காடு போடணும்னு புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர்கள் சபைக்கு சொ எழுதுனாங்க. அங்கே பழைய ஏற்பாட்டில் ஆம்பளைகளே வந்து முக்காடு போடணும். யூதர்கள் முழுவதும் பாருங்கள் முக்காடு போடுவாங்க. இந்த எல்லாம் தொப்பியாவது இந்த வட்டமாக அப்போ மாதிரி வச்சுக்கிடுவாங்க. அது மாதிரி நாங்கள் செய்கிறதில்ல. மோசேயை முக்காடிட்டு கொண்ட மாதிரி நாங்கள் முக்காடிட்டு கொள்றதில்ல. அந்த ஒளிந்து போவது அது, இது நிலைச்சி நிற்கக்கூடியது. அது பழைய ஏற்பாடு மோசேயின் ஆகமங்கள், அது முக்காடு, அது கிறிஸ்துவால் இப்போ இதில் நீக்கப்பட்டது. அவங்கெல்லாம் மனம் திரும்பும் போது தான் அந்த முக்காடு அவங்க விட்டு எடுபட்டு போகும். அப்போ அதனால் பழைய ஏற்பாடு இருந்தாலும் ஆகமங்கள் இருந்தாலும் மோசேயின் ஊழியம் இருந்தாலும் மனம் திரும்பலை.
இன்னும் அவங்க தேவனிடத்தில் மனம் திரும்பலை. அதனால தான் இயேசு மொத மொத மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபத்திலாகுன்னு சொல்லி அவங்களுக்கு தான் அந்த உபதேசத்தை மத்தேயு நாலு பதினேழில் மொத மொத தொடங்குனதே அவங்களுக்கு தான் சொன்னார். அதுக்கு முன்னோடியமாக யோவான் ஸ்நானகன் மத்தேயு மூணாம் அதிகாரத்திலேயே இதே வார்த்தை தான் சொன்னான். அப்போஸ்தலர்களும் நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சீசர்கள் கேட்க, யூதர்கள் கேட்கும்போது அப்போஸ்தலர்களும் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டில் நீங்கள் மனம் திரும்பி, மொத மொத அந்த வார்த்தை தான் சொல்கிறாங்க, மனம் திரும்பி இயேசுவை நாமத்தில் ஞானஸ்நானம் பெறுங்க, அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீங்க, மாறுபாடு உள்ள சந்ததி விட்டு விலகுங்க என்று அப்போஸ்தல உபதேசத்தை அங்கே போதிச்சாங்க. அப்போஸ்தலர் நாற்பத்தி ரெண்டில் அவங்க அப்போஸ்தல உபதேசத்துலையும் அந்நிய உண்ணியத்துலையும் அப்பம் வைக்கிறதுலையும் ஜெபம் பண்ணதுலையும் உறுதியாக தரித்திருந்தாங்கன்னு இருக்கு. அப்போஸ்தல உபதேசம்ன்று போட்டிருக்கு. அதனால் தேவ பிள்ளைகளே, இந்த அப்போஸ்தல ஊழியம் வந்து புது உடன்படிக்கைன்னு ஊழியம், புதிய உடன்படிக்கை, அது இயேசுவின் இரத்தத்தால் வந்ததாகும். ஆகவே தேவ பிள்ளைகளே, பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அளவில் இருக்கிற ஒரு அவல நிலையை நீங்கள் மாற்றணும். இன்றைக்கி உள்ள ஊழியர்கள் முழுவதும் பழைய ஏற்பாட்டை தான் அதிகமாக பேசுகிறாங்க. கிறிஸ்தவங்களாக வந்தவங்களாக யூதர்களாக தள்ளி விடுறாங்க, இஸ்ரவேலர்களாக அவங்கள மாற்றுறாங்க. அவங்க ஆபிரகாமையும் ஈசாக்கு யாக்கோப்பா அவங்கள அவங்களுக்கு பிதாக்களாக்க, அதாவது மோ இயேசு வராத காலத்தில் யூதர்களுக்கு பி முற்பிதாக்களாக இருந்தாங்க அவங்க. ஆனால் கிறிஸ்தவ போதனை வந்து அப்படி கிடையாது. மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் பூமியில் ஒருவனையும் பிதான்னு சொல்லாதீங்க, பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே ஒருவர் தான் உங்களுக்கு பிதாவாக இருக்காருன்னு சொல்லி மத்தேயு இருபத்தி மூணு ஒம்போதில் சொன்னார். அதே மாதிரி குருக்கள் என்று யாரும் வேதவார பரிசேயர் குருக்கள் என்று யாரும் சொல்லாதீங்க, கிறிஸ்து ஒருவர் தான் குருவாக இருக்காருன்னு அதில் பத்தில் சொல்கிறாரு, சீசர்களுக்கு சொல்கிறார். அதனால் இயேசுவின் சீசர்கள்னு சொல்கிற போது அங்கே ஜாதி வித்தியாசமெல்லாம் கிடையாது. எல்லாரும் மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று கிறிஸ்துவங்களை ஆனவங்க. ஆனால் பழைய ஏற்பாட்டுக்காரங்க இன்னும் மனமே திரும் திருந்தாதவங்க, தேவனிடத்துலேயே மனம் திரும்பலைன்னு வைங்களேன். இயேசுவை கூட அவங்க நம்பலை விசுவாசிக்கலைன்னு கூட ரெண்டாவது வைங்க, தேவனிடத்துல அவங்க மனம் திரும்பலை. அப்போஸ்தலர் இருபது இருபதாம் அதிகாரத்தில் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இருபத்தொன்னில் சொல்கிறான், அவர்கள் தேவனிடத்தில் மனம் திரும்புவதை குறித்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக நான் அங்கே பிரசங்கித்தேன் அப்படின்னு அறிவித்தேன்னு சொல்லி அங்கே பவுல் சொல்கிறான். அவங்க தேவனிடத்துலேயே மனம் திரும்பலை. மனம் திரும்பி இருந்தால் தான் இயேசு தேவகுமாரனை ஏற்றுக்கிற ஏற்றுக்கிட்டு இருப்பாங்களே. மகிமின் கர்த்தரை அறிந்திருந்தார்கள்னா அவர் சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டாங்களேன்னு சொல்லி ஒன்று கொரிந்தியர் ரெண்டு எட்டில் பவுல் அதுக்காக தான் சொன்னான்.
அதனால தான் இயேசு தான் செய்து என்னதுன்னு அறியாது இருக்கிறார்களே பிதாவே இவனுக்கு மன்னியும் சொல்லி சிலுவையில் கூட அவங்க அறியாமைக்காக ஜெபிச்சார். இல்லாட்டா தேவ கோபாக்கின்னு அன்னைக்கே வந்து இறங்கி அவங்க எல்லாம் கிபி எழுபதில் செத்தது அன்னைக்கே செத்துருப்பாங்க. அதனால் யூதர்கள் இன்னும் கடினமாக தான் இருக்காங்க. இயேசு கிறிஸ்து ரெண்டாம் வருகையில் சகரியா பன்னிரெண்டு பத்தின்படி கண்கள் திறக்கப்பட்டு குத்தின என்னை நோக்கி பார்த்து ஒரு பிள்ளைக்காக அழுத மாதிரி எல்லா கோத்திரங்களும் அழுவாங்க. இந்த பிரகாரமாக இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மனம் திரும்புவாங்கன்னு சொல்லி ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொல்லி ரோமர் பதினொன்றாம் அதிகாரத்தில் இருபத்தஞ்சி இருபத்தாறில் இதே பவுல் தான் சொல்கிறான். அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம்னு சொல்லி ரோமர் பத்து ஒன்றில் சொன்னது அதனால தான். ஏன்னா அவன் இனத்திலிருந்து அவன் வந்ததுனால இனப்பற்றுதல் ரட்சிக்கப்படணுமே என்ற இனப்பற்றுதல் இருப்பது அவசியம், நல்லது. அது எல்லாருக்குமே அந்த வகையில் தான் இருக்கணுமே தவிர அதுவே ஜாதி வெறியாக மாறக்கூடாது. ஆகவே அவங்க மனம் திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறதுனால ரட்சிக்கப்படாதவங்களை முன்மாதிரிகளாக, மனம் திரும்பாதவங்களை வழிகாட்டிகளாக, கிறிஸ்தவங்களுக்கு அவங்கள மாதிரியாக பேசுவது அயோக்கியத்தனமானது, கண்டனத்துக்குரியது, அது மிகவும் ஆபத்தான காரியம். அவர்கள் நம்ம எல்லாமலும் பூரணராகாதபடி எபிரேயர் ப பதினொன்றில் முப்பத்தி ஒம்போதில் போட்டிருக்கு, விசேஷத்தின் நன்மையானது ஒன்றை தேவன் நமக்காக முன்னதாகவே நியமித்தார்னு போட்டிருக்கு. அவர் எல்லாரும் விசுவாசத்தில் நச்சாட்சி பெற்றிருந்து வாக்குத்தத்தம் பண்ணதை அடையாமல் போனாங்கன்னு இருக்கு. அவர்கள் எல்லாருன்னா பழைய ஏற்பாட்டுக்காரன், நம்மை விட பூரணர்கள் அல்லன்னு போட்டிருக்கு. நம்மை விட பூர்ணம் அல்லாதவங்களை பூரணராக்கப்பட்ட கிறிஸ்தவங்களுக்கு மாதிரியாக எப்படி சொல்லலாம் சொல்லுங்கள்? எப்படி உதாரணமாக்கலாம்? அது நல்லதா? அதனால் பழைய உடன்படிக்கைக்கும் புது உடன்படிக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஊழியர்களே, கிறிஸ்தவங்களே, இன்றைக்காவது நீங்கள் மனம் திரும்பி புது உடன்படிக்கை ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவராக ஆக்கினார். அவரே என்ன, இயேசு கிறிஸ்துவே தகுதி உள்ளவராக ஆக்கினார். யோவா லூக்கா ஆறு பதிமூணில் மொத்தம் எண்பத்தி ரெண்டு சீசர்கள் இருந்தாங்க இயேசுவுக்கு. லூக்கா ஒம்போதாம் அதிகாரத்தில் பன்னிருவர், லூக்கா பத்தாம் அதிகாரத்தில் வேறே எழுபது பேரை நியமித்தார். மொத்தம் எண்பத்தி ரெண்டு பேர். அந்த எண்பத்தி ரெண்டு பேரில் பன்னிருவரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலர்னு பேரிட்டார்னு லூக்கா ஆறு பதிமூணில் இருக்குது. அவர் தான் அந்த பேர் இடுறார். அதனால் அவரே தான் ஒ ஒருத்தன் போயிடுவான் காட்டி கொடுப்பான்னு அவரே தான் சொன்னார். அவரே தான் அந்த பதினோ பதினோரு பதினோரு பேரில் பன்னெண்டில் பன்னெண்டாக சவுலை தெரிந்து கொண்டேன். அப்போ சில பதினொன்று அப்போ சில ஒம்போதாம் அதிகாரத்தில் பதினாலு பதினஞ்சில் நான் தெரிந்து கொண்ட பாத்திரனா இருக்கான்னு சொல்லி பவுல் சவுல சவுலாக இருக்கும்போது அனனியாவுக்கு சொன்னார். அவர் தெரிந்து கொள்கிறார். அதனால் இவங்களா அதுக்கு முன்னாடி அப்போ சொல்ல ஒன்றாத்துல சீட்டு போட்டு ரெண்டு பேர் மேலே சீட்டு போட்டால் ஒன்று உலகத்தை எதாவது ஒன்று ரெண்டு பேரில் ஒருவர் காட்டுனா ஒருத்தன் சீட்டு எடுத்தால் ஏதாவது ஒரு பேரில் விழத்தானே செய்யும். முந்திரி கொட்டை அபிஷேகம் இல்லாத காலத்தில் பேதுரு செஞ்ச தவறு அது, அது கணக்கு இல்லை. இயேசு தெரிந்து கொண்டாருன்னு இப்போ ஒன்பதாம் அதிகாரத்தில் நான் அழைத்த ஊழியத்துக்கு அவங்கள பிரித்து விடுங்கன்னு அப்போ சொல்ல பதிமூணு ரெண்டில் ஆவியானவரும் சொல்கிறாரு, இயேசுவும் நான் தெரிந்து கொண்டுன்னு சொல்கிறாரு. அதுதான் கரெக்டு செலெக்ஷன். அதுதான். அதனால் அவர் தான் தகுதி உள்ளவராக நம்ம ஆக்கணும். ரெண்டு பேதுரு ஒன்று பத்தில் சகோதரரே நம்ம தெரிந்து கொள்வதிலையும் அழைப்பையும் தெரிந்து கொள்வதிலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாக இருங்க, இப்படி செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி விழுவதில்லைன்று. அதனால் அவரே நம்மை அழைச்சிருக்கார். அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார்னு ஒன்று திசைக்கு அஞ்சில் இருபத்தி நாலில் போட்டிருக்கு. அழைத்தவர் அவர். அதனால் அவரே நம்ம தகுதி உள்ளவராக ஆக்கினார். நம்ம தகுதி என்ன? ஒரு தகுதியும் கிடையாது. இன்றைக்கி உள்ளவே தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுனா அதான் தகுதின்னு சொல்கிறான். ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரன் சிபாரிசு லெட்டர் கொடுக்கணுமா, அதான் தகுதின்னு சொல்கிறான். இப்படி இவ்வளோ ரூபா கட்டுறியா, அதான் தகுதின்னு சொல்கிறான். ஆனால் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறுலேருந்து நம்ம தகுதி, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியம் உள்ளவர்களை தெரிந்து கொண்டார், இல்லாதவர்களை தெரிந்து கொண்டார், அற்பமாக எண்ணப்பட்டவர்களை தெரிந்து கொண்டார், ரொம்ப ஒன்றுமே இல்லாத அப்பாவிகளை தெரிந்து கொண்டார். தேவனுக்கு முன்னாடி எவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார்னு இருக்கு. இப்போ என்னுடைய பின்பலம் எடுத்துக்கிட்டால் தேவனுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. நாங்கள் இருளில் உள்ள குறி சொல்கிற கம்பளத்து நாய்க்கர்கள், ஜக்கம்மா பேரை சொல்லி குறி சொல்லக்கூடிய மக்கள். எங்களுக்கும் இயேசுவுக்கும் சம்மந்தமே இல்லை. பின்னணி வந்து வீரபாண்டி கட்டபொம்மை வம்சத்தை சேர்ந்து கயத்தாரில் தூக்கில் போட்ட உடனே நாங்கள்லாம் மதுரைக்கு ஓடி வந்தவங்க. காமராஜர் காலத்தில் எங்களுக்கு இடம் ஃப்ரீயாக கொடுத்து நாங்கள் இப்போ வீடு கட்டி வச்சுக்கிட்டு இருக்கோம். கம்பளத்து நாய்க்குமார்க, தெலுங்குக்காரங்க. இயேசுவுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. பழைய ஏற்பாட்டு முறையாக இருந்தால் லேவி தான் வரணும், எவனும் வரக்கூடாதுன்னு சொல்லிடுவான். இப்போவும் இன்றைக்குள்ள நாதாரிகம் முழுவதும் படிப்பு இருக்கணும், வசதி இருக்கணும், இப்போ பாஸ்டரு லெட்ரு இருக்கணும், இவ்வளோ ரூபா கட்டணும். இன்றைக்கி உள்ளவன் அப்படி தான் சொல்லுவான். நான் தேவனாகிய அந்த கர்த்தர் தாயின் வயிற்றிலே உருவாகும் முன்பதாகவே என்னை தெரிந்து கொண்டார் என்று கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் பவுல் சொன்ன மாதிரி இந்த பவுல் சொல்கிறேன், என்னை தேவன் தெரிந்து கொண்டார், அவரே அழைத்தார். அழைக்காவிட்டால் இவ்வளோ பேசி பேச மாட்டேன். இத்தனை நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலே ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ சிறை தண்டனைகள், எத்தனையோ அடி, எவ்வளவோ கஷ்டம், கெட்ட பேர், அவ சொல்லு, எவ்வளவோ போராட்டம், ஒன்றும் இல்லாமல் போயிருக்கணும்ல.
நிற்கிறேன், பேசுகிறேன். மற்ற பெரிய ஊழியர்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லக்கூடிய, புத்தி சொல்லக்கூடிய அளவில் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா இது என்ன காரணம்? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தி தேவன் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். அதான் அர்த்தம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துறார். அவர் ராஜாக்களோடு பிரபுகளோடு உட்கார பண்ணுகிறார், அதுதான் அர்த்தம். ஆகவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய அழைப்பு தேவனாலே, எழுத்துக்குரியதல்ல, ஆவியினாலே இயேசு நம்மை அழைத்திருக்கார். அந்த அழைப்பில் எந்த ஜாதி, எந்த மதம், எந்த மொழி, எந்த இதுவும் கிடையாது. அடையாளம், அழைக்கப்பட்டவன் சொல்கிறதுக்கு அடையாளம் உபதேசம் பேசுவான், சத்தியம் பேசுவான், கடிந்து கொண்டு புத்தி சொல்லுவான், நீதியை குறித்து நியாயத்தீர்ப்பு குறித்து கண்டித்து பேசுவான், இயேசு கிறிஸ்துவை ரெண்டாம் வருகையை பற்றி பேசுவான், ரகசியம் எடுத்துக்கொள்ளப்படுறதை பேசுவான், கடைசி காலத்துக்குரிய எல்லா ரகசியங்களையும் பேசுவான். இப்போ நான் வந்து அடிப்படை கல்வியே இல்லை எனக்கு. அப்புறம் தான் டுட்டியில் படித்து, அப்புறம் எம்ஏ படித்தது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் கரஸ்பாண்ட் கோர்ஸில் படிப்பு. அந்த சதில் ஆரம்பத்திலே எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு எந்த இதுவும் பின்பலன் எந்த இதுவும் இல்லை. வெளிப்படுத்தின விசேஷம் எழுதியிருக்கேன், விளக்குறை முதலாம் பாகம் இப்போ போட்டிருக்கேன், ரெண்டாம் பாகம் போட்டிருக்கேன். ஆதி ஆகமத்திலேருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் விளக்குறை எழுதி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்தில் பழைய ஏற்பாடுன்னு புக்கு ராஜாமணி பாஸ்டர் ராஜாமணி ஐயா வெளியிட்டார். கிரமர் சுரேஷும் சாமித்துறை ஐயா அம்மா சகோதரர்களும் அங்கே முன்னிலை வகித்தாங்க. நிறையா எனக்கு வேண்டிய நிறையா நண்பர்களை இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதுக்கு முன்னாடி எபிரேய நிருபம் விளக்க உரை போட்டேன். மெய்யான ஜோதினி எழுதி சிறை சென்றேன். அறியப்படா தேவன்னு அதுக்கு பிறகு எழுதி அதை பரப்புனேன். ஏறக்குறைய நான் பதினாலு புஸ்தகம் எழுதியிருக்கேன். அதுக்கு முந்தி நிறைய நிறையா வருஷம் இப்போ மெய்யான ஒளின்னு பத்திரிக்கை நடத்திக்கிட்டு நடத்தியிருக்கேன். அப்போஸ்தலர் இயேசுன்னு அதுக்கு பிறகு ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தேன். பெரிய வேத பண்டிதர், அறிஞர், பெரிய கெட்டிக்காரன், இப்போ பணக்காரன் ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே இல்லை. ஏன்னா என்னை தகுதி உள்ளவர் ஆக்கினது கர்த்தர். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே, அவரும் இல்லை, அவரே. எனக்கு பலர் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், வழிகாட்டியாக இருக்கலாம். அவரேன்னு சொல்கிறது கர்த்தரை தான் சொல்லணுமே தவிர மனுஷனை ரெண்டாவதாக இவனை கொண்டு கர்த்தர் நடத்தினார் அப்படி சொல்லலாம். பர்னபாவை கொண்டு எனக்கு ஞானஸ்தானம் கொடுக்க வச்சார் இயேசு. பே பவுல் அப்படி சொல்லலாம். தாமதமின்றி அவன் ஞானஸ்தானம் பெற்றான். இயேசு கிறிஸ்துவே தேவகுமாரன்னு ஆலயங்களை பிரசங்கம் பண்ண தொடங்கிட்டான்னு அப்போ சொல்ல ஒம்பது இருபதில் இருக்குது.
அப்படி யாரை கொண்டாயின்னு செய்கிறாரு? செய்கிறவர் கர்த்தர் தானே, அவர் தானே. இந்த புரிதல் தான் நமக்கு இருக்கணும். அப்போ கர்த்தர் அழைச்சிருக்காருன்னு சொல்கிற அந்த ஊழியக்காரன் சத்தியத்தை பேசுவான், உபதேசத்தை சொல்லுவான், மறைபொருள்களை வெளிப்படுத்துவான், பண ஆசையாக இருக்க மாட்டான். இந்த மாதிரி பாலியல் காரியங்களையோ இந்த மாதிரி இதுலேயோ ஈடுபட்டு பண ஆசையில் தெரிஞ்சு இப்படி ஆடம்பரமாக இருக்க மாட்டான். அடையாளங்களை புரிஞ்சுக்கிங்க. அவரே இன்றைக்கி உள்ள ஊழியக்காரன் முழுவதும் உங்களை ஊழியத்துக்கு அழைச்சது யாருன்னா என் ஸ்தாபனம், என் பிஷப்பு, என் போப்பு, என் ரெவரண்டு, என் doctor, head office Bengaluru, London, America, Sweden நாட்டு. அடேங்கப்பா, அவன் வந்து அழிஞ்சு போகிற மனுஷனையும் அழிஞ்சு போகிற நாடுகளை தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த புத்தி தானே அவனுக்கு இருக்கும், அவன் அழைப்பு அப்படி தானே இருக்கும். அதனால் இது எல்லாவற்றையும் தாண்டி என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே நடத்துவார். அந்த அழைப்பு புது உடன்படிக்கைக்குரிய ஊழியம். நல்லா புரிஞ்சுக்குங்க. பழைய உடன்படிக்கை லேவிக்குரிய, மாம்சத்துக்குரிய, மிருகங்களுடைய இரத்தத்துக்குரிய, அழிஞ்சு போகிற ஒளிஞ்சு போகிற எழுத்துக்குரிய அந்த ஊழியம் அது. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒருத்தன் நான் இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறேன்னா அது வேற ஒரு இயேசுவாக இருக்கும். அவன் சொல்கிற சுவிசேஷம் வேற ஒரு சுவிசேஷமாக இருக்கும். அதனால தானே அங்கேயும் ஒரு கால் இங்கேயும் ஒரு கால் வச்சுக்கிட்டு சோத்தையும் மண்ணையும் சோத்து சேர்த்து தின்னுக்கிட்டு இருக்கான். அவனை எப்படி கிறிஸ்தவ ஊழியக்காரன் எப்படிடா சொல்ல முடியும்? தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. புது வருஷத்தில் புது உடன்படிக்கை ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே இயேசுவே எங்களை தகுதியுள்ளவராக்கினார். இந்த புரிதலோடு ஊழியக்காரங்க செயல்படுங்க, கிறிஸ்தவங்க செயல்படுங்க. கர்த்தர் நம்மை இந்த புதிய உடன்படிக்கையில் நடத்துவாராக. நன்றி, வணக்கம்.